மூதாட்டியை கொலை செய்த வாலிபருக்கு பத்தாண்டு சிறை தண்டனை விதித்து puducherry நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. puducherry மூலக்குளம் வெளியூர் மெயின் ரோட்டை சார்ந்தவர் சாந்தா, வயது அறுபத்தி நான்கு. இவரது கணவர் சுப்பிரமணியன் இறந்துவிட்டதால் உறவுக்கார பெண் ஒருவரின் துணையுடன் வசித்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சாந்தாவுடன் தங்கியிருந்த உறவுக்கார பெண் வெளியே சென்ற நிலையில் மறுநாள் காலை சாந்தா அவரது வீட்டில் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஏழு சவரன் நகை மாயமாகி இருந்தது. இதுகுறித்து அதே பகுதியை சார்ந்த முடித்திருத்தும் தொழிலாளி எழில் என்கின்ற எழிலரசன், வயது முப்பது, போலீசாருக்கு புகார் தெரிவித்தார். மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதற்கிடையே மூதாட்டி கொலையில் புகார் கொடுத்த எழிலரசன் மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இதனையடுத்து அவரது வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது சாந்தா அணிந்திருந்த ஏழு சவரன் நகையை வீட்டிற்குள் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து நடத்திய விசாரணையில் எழிலரசன் நகைக்காக மூதாட்டி சாந்தாவை கொலை செய்துவிட்டு போலீசாரிடம் புகார் அளித்து நாடகமாடியது தெரியவந்தது. போலீசார் எழிலரசனை கைது செய்து காலாப்பட்டு ஜெயிலில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை puducherry மூன்றாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் நீதிபதி பாலமுருகன் குற்றம் சாட்டப்பட்ட எழிலரசனுக்கு பத்தாண்டு ஜெயில் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வக்கீல் ரங்கநாதன் ஆஜரானார். புதுச்சேரியில் அதிவேகமாக காரில் வந்தவர்களை தட்டி கேட்ட போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் ஒருவர் நேற்றிரவு தனது நண்பருடன் சாப்பிட ஈஸ்வரன் கோவில் வீதியிலுள்ள ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். அப்போது அவ்வழியாக அதிவேகமாக வந்த கார் காவலரின் வாகனத்தை இடிப்பது போல வந்து நின்றது. அப்போது சப் இன்ஸ்பெக்டர் காரை ஓட்டி வந்தவரிடம் ஏன் இவ்வளவு வேகமாக வருகிறாய் என்று கேட்டுள்ளார். அப்போது காரில் இருந்த ஓட்டுநர் உட்பட இரண்டு பேர் சப் இன்ஸ்பெக்டரிடம் தகராறில் ஈடுபட்டதுடன் அவரை சராமரியாக தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இதனை கண்ட பொதுமக்கள் சப் இன்ஸ்பெக்டரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட சப் இன்ஸ்பெக்டர் அளித்த புகாரின் அடிப்படையில் பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரை வலை வீசி தேடி வருகின்றனர். இதனிடையே போதையில் தகராறில் ஈடுபட்டவரின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதில் ஒருவர் திருவண்ணாமலையை சார்ந்தவர் என்றும் மற்றொருவர் அரசியல் புள்ளியின் மகன் என்றும் கூறப்படுகிறது.
puducherry நோனாங்குப்பம் ஆற்றில் மட்டிக்கள்ளி பிடிக்க ஆற்றில் இறங்கிய கல்லூரி மாணவர் நீரில் மூழ்கி இறந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry அரியாங்குப்பம் அம்பேத்கர் நகரை சார்ந்தவர் ஹரீஷ், வயது பதினெட்டு. puducherry கதிர்காமம் அரசு கலைக்கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். இவர் நோனாங்குப்பம் ஆறு அலுத்துவேலி ஆற்றங்கரையில் இறங்கி நேற்று மதியம் மட்டிக்கள்ளி பிடித்தார். அப்போது ஹரீஷ் திடீரென தண்ணீரில் மூழ்கி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். இதுகுறித்து தகவலின் அடிப்படையில் தவளக்குப்பம் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஹரீஷை தீவிரமாக தேடினர். சுமார் மூன்று மணி நேர தேடலுக்கு பிறகு ஹரீஷை சடலமாக தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். இதனையடுத்து பிரேத பரிசோதனைக்காக சடலத்தை போலீசார் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். ஆற்றில் மட்டிக்கள்ளி பிடிக்கப் போய் கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முத்தியால்பேட்டை தொகுதியில் தரமான குடிநீர் வழங்க வலியுறுத்தி தொகுதியின் காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் இருபத்தி நான்கு மணி நேர காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. puducherry முத்தியால்பேட்டை தொகுதியில் குடிநீர் சாக்கடை பிரச்சினை, குப்பை பிரச்சினை உள்ளிட்ட அடிப்படை பிரச்சினைகளை முன்னிறுத்தி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இருபத்தி நான்கு மணி நேர காத்திருப்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சின்னமணிகுண்டு எதிரில் நடைபெற்று வருகிறது. முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு puducherry அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை செய்ய முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு தவறிவிட்டது. முத்தியால்பேட்டை தொகுதியில் மிகப்பெரிய அளவில் குடிநீர் பிரச்சினை உள்ளது. குடிநீரில் டிடிஎஸ் அளவு ஐநூறாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போது முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள பதினான்கு பூத்துகளில் இரண்டாயிரத்து நானூறுக்கு மேல் டிடிஎஸ் அளவு அதிகமாக உள்ளது என்றும் மக்களின் உயிரோடு முதல்வரும் அமைச்சர்களும் விளையாடுவதாகவும் குற்றம் சாட்டினார். puducherry மற்றும் காரைக்காலை சார்ந்த ஏழு பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ரூபாய் மூன்று புள்ளி எண்பது லட்சத்தை இழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் பகுதியை சார்ந்தவர் ஆனந்த். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் மூலமாக வீட்டிலிருந்தே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதனையடுத்து ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாயை ஆனந்த் முதலீடு செய்து அவருக்கு கொடுத்த டாஸ்கை முடித்தார். அதன் மூலமாக வந்த லாபத்தொகையை ஆனந்த் எடுக்க முயன்ற போது மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. அதேபோல கதிர்காமம் கலைவாணி ரூபாய் இரண்டு லட்சம், சின்ன இருசம்பாளையம் சுபாஷ் சந்திரபோஸ் முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், முத்தியால்பேட்டை ஈஸ்வர் பதினைந்தாயிரம் ரூபாய், பெரிய காலாப்பட்டு பிரவீன்குமார் ஏழாயிரம் ரூபாய், சேதராப்பட்டு ஜெனிமா மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய், puducherry தாகூர் நகர் சங்கர் மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய் என மொத்தமாக ஏழு பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் மூன்று லட்சத்து எண்பதாயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் இழந்திருக்கிறார்கள். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
puducherry மற்றும் காரைக்காலை சார்ந்த ஏழு பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ரூபாய் மூன்று புள்ளி எண்பது லட்சத்தை இழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் பகுதியை சார்ந்தவர் ஆனந்த். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் மூலமாக வீட்டிலிருந்தே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதனையடுத்து ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாயை ஆனந்த் முதலீடு செய்து அவருக்கு கொடுத்த டாஸ்கை முடித்தார். அதன் மூலமாக வந்த லாபத் தொகையை ஆனந்த் எடுக்க முயன்ற போது மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. அதேபோல கதிர்காமம் கலைவாணி ரூபாய் இரண்டு லட்சம், சின்ன இருசம்பாளையம் சுபாஷ் சந்திரபோஸ் முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், முத்தியால்பேட்டை ஈஸ்வர் பதினைந்தாயிரம் ரூபாய், பெரிய காலாப்பட்டு பிரவீன்குமார் ஏழாயிரம் ரூபாய், சேதராப்பட்டு ஜெனிமா மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய், puducherry தாகூர் நகர் சங்கர் மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய் என மொத்தமாக ஏழு பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் மூன்று லட்சத்து எண்பதாயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் இழந்திருக்கிறார்கள். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அரியாங்குப்பத்தை சார்ந்த பிரபல வாலிபர் விக்கி அரசியலில் இறங்கப் போவதாக கூறி லட்சக்கணக்கில் பணம் வாங்கி நூதன மோசடியில் ஈடுபட்டு தப்பி ஓடியவரை அரியாங்குப்பம் காவல்துறையினர் துரத்தி பிடித்து கைது செய்தனர். puducherry வில்லியனூர் அடுத்த தொண்டமானத்தம் பகுதியை சார்ந்தவர் பாலு என்கின்ற பாலமுருகன். இவரிடம் அரியாங்குப்பத்தை சார்ந்த விக்கி என்கின்ற ராஜகணபதி கடந்த காலங்களில் பாஜக பெயரை சொல்லி புதுச்சேரியின் முக்கிய இடங்களில் விளம்பர பேனர்கள் வைத்து பிரபலப்படுத்தி வந்தார். இந்நிலையில் இவர் தீவிர அரசியலில் இறங்கப் போகிறேன் என்றும், எனவே தவளக்குப்பம், அரியாங்குப்பம் மற்றும் திருக்குடூர் ஆகிய பகுதிகளில் தனக்கு சொந்தமான மனைப்பிரிவுகள் உள்ளது என்று கூறி ரூபாய் எட்டு லட்சம் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. பணம் கொடுத்தவர் பல முறை திருப்பி கேட்டும் தொடர்ந்து பணம் தராமல் காலம் கடத்தி வந்துள்ளார். இதனையடுத்து பணத்தை பாலு திருப்பி கேட்ட நிலையில் அவரை தகாத வார்த்தையால் திட்டி கொலை மிரட்டல் மிரட்டியதாக தெரிகிறது. இதுகுறித்து பாலு என்கின்ற பாலமுருகன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் துணை ஆய்வாளர் கதிரேசன் தலைமையிலான காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த விக்கி என்கின்ற ராஜகணபதியை தனிப்படை அமைத்து வலை வீசி தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு அரியாங்குப்பத்தில் உள்ள அவரது வீட்டு கதவை வெளியில் பூட்டிவிட்டு உள்ளே மறைத்திருப்பது குறித்து போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் குற்றப்பிரிவு உதவி துணை ஆய்வாளர் சிரஞ்சீவி மற்றும் தலைமை காவலர் வேல்முருகன் ஆகியோர் அங்கு சென்றனர். இவர்களை கண்ட விக்கி என்கின்ற ராஜகணபதி பைக் மூலமாக தப்பிய நிலையில் அவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்த காவலர்கள் அரியாங்குப்பம் பொதுப்பாலம் அருகே அவரை மடக்கி பிடித்தனர். பின்னர் விக்கியை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்திய போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாஜிஸ்திரேட் உத்தரவுக்கிணங்க காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் இவருக்கு சொந்தமான ஒரு சொகுசு கார், மோட்டார் சைக்கிள் மற்றும் ஐபோன் ஆகியவற்றை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். பாஜக பிரமுகரான இவர் சில வருடங்களுக்கு முன்பு அமைச்சர் ஒருவரின் பெயரை பயன்படுத்தி காரைக்காலை சார்ந்த தொன்னூறு நபர்களிடம் ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் பண மோசடி செய்ததும் பொதுமக்கள் இவருக்கு தருமடி கொடுத்து வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதேபோல பலரிடம் பண மோசடியில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த பொங்கலை முன்னிட்டு பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அணி சார்பில் அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி தொகுதியில் இலவச கரும்புகள் வழங்கியது அம்பலமாகியுள்ள நிலையில் தொடர்ந்து அவரை காவலில் எடுத்து விசாரிக்கவும் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசின் பட்ஜெட்டை கண்டித்தும் மாற்றுத் திட்டங்களை வலியுறுத்திய இடதுசாரி கட்சிகள் சார்பில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry இடதுசாரிகள் கட்சிகள் சார்பில் முதலியார்பேட்டை கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சிபிஐ மாநில செயலாளர் சலீம், புதுச்சேரியில் கடந்த பனிரெண்டாம் தேதி என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு தனது பட்ஜெட்டினை தாக்கல் செய்துள்ளது. பட்ஜெட்டிற்கு முன்பாக பல வரிகளை உயர்த்திவிட்டு வரியில்லா பட்ஜெட் என்று கூறி வருவது மக்களை ஏமாற்றும் செயல் என்று கூறினார். இந்த பட்ஜெட்டில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் எந்த திட்டமும் இல்லை என்றும், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்களுக்கு நலம் வாரியம் அமைப்பதற்கான அறிவிப்பு இல்லை என்று அடுக்கடுக்காக குற்றம் சாட்டினார். மேலும் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், சுகாதாரமான குடிநீர் வழங்க புதிய திட்டம் கொண்டு வர வேண்டும், ரெஸ்டோ பார்களை குறைக்க வேண்டும், புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டப்பேரவை முன்பு இடதுசாரிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ராமச்சந்திரன், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் சேது செல்வம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் செயற்குழு உறுப்பினர் பெருமாள் ஆகியோர் உடனிருந்தனர். முத்தியால்பேட்டை பாஜக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பிறந்தநாளையொட்டி ஸ்ரீ தென்கலை சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பிறந்தநாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை பகுதியில் பாஜக கட்சியின் நகர மாவட்ட துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் முத்தியால்பேட்டை காந்தி வீதி பகுதியில் உள்ள ஸ்ரீ தென்கலை சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தீர் இழுத்து வழிபாடு நடைபெற்றது. இதில் தொகுதியின் நிர்வாகிகள், பாஜக பிரமுகர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுவை கௌரி குமரவேல் எழுதிய முழுமதி சிறுகதை நூலினை கலைமாமணி முனைவர் நெய்தல் நாடன் வெளியிட்டு சிறப்பித்தார். புதுவை கௌரி குமரவேல் தமிழ் இலக்கிய கூடல் தொடக்க விழா மற்றும் முழுமதி சிறுகதை நூல் வெளியீட்டு விழா தமிழ்ச்சங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் கலைமாமணி முனைவர் இளங்கோ தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்மாமணி வேல்முருகன், பத்மஸ்ரீ தக்ஷாமூர்த்தி, ஆ சதாசிவம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
தொடர்ந்து கவிச்சுடர் குமரவேல் எழுதிய முழுமதி சிறுகதை நூலை புதுவை தமிழ்ச் சான்றோர் பேரவையின் நிறுவனர் கலைமாமணி முனைவர் நெய்தல் நாடன் வெளியிட விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியின் அறிவியல் கல்லூரி தமிழ் பேராசிரியர் முனைவர் அசோகன், புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி தமிழ் பேராசிரியர் கலைமாமணி முனைவர் அரங்க முருகையன் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். இந்த விழாவில் கலைமாமணி சீனு வேணுகோபால், கலைமாமணி பூபதி பெரியசுவாமி, கலைமாமணி தீந்தமிழ் தென்றல், வழக்கறிஞர் கோவிந்தராசு, பாரத மாநில வங்கி முதன்மை கிளை செயலாளர் ராஜதுரை உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளர் காமராஜ் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்ததையொட்டி அவரது கண்கள் தானமாக வழங்கப்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பாரதி வீதியை சார்ந்தவர் ராஜேந்திரன் மகன் காமராஜ், வயது நாற்பத்தி ஒன்பது. இவருக்கு திருமணமாகி மனைவி பவானி என்ற பாஞ்சாலி மற்றும் இரண்டு மகன்கள் உள்ளனர். அரசு ஊழியரான இவர் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தியின் உதவியாளராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் காமராஜிற்கு நேற்று அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தைந்து மணியளவில் திடீரென மாரடைப்பின் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பரிந்துரையின் அடிப்படையில் உயிரிழந்த காமராஜின் எண்ணப்படி அவரது கண்களை புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையின் கண்துறை தலைவர் மருத்துவர் தணிகாசலம் ஏற்பாட்டில் மருத்துவர் ஜீனத் நிஷாம், சுந்தரவள்ளி குழுவினர் காமராஜ் மனைவி பவானி, மகன்கள் ராகுல், முகிலன் மற்றும் குடும்பத்தினரிடம் ஒப்புதல் பெற்று கண்தானம் எடுத்தனர். இதன் மூலமாக பார்வையிழந்த நான்கு நபர்களுக்கு பார்வை கிடைக்க உதவியாக இருக்கும். Indian Red Cross Society chairman doctor Lakshmipathi, ஆயுள்கால உறுப்பினர்கள் சிவசங்கரன், பிரதீஷ், இருதயராஜ் இவர்களுடன் பன்னாட்டு மனித உரிமைகள் பேரவையின் இரத்த தானம், உடல் உறுப்பு தானம், கண் மற்றும் உடல் தானம் பதிவு ஆலோசகராகிய கந்தசுவாமி, தன்னார்வலர்கள் மற்றும் நண்பர்கள், ஊர் பெரியவர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலமாக மணவெளி தொகுதியை சார்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு இலவச மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலமாக மணவெளி தொகுதியை சார்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு இலவச மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி தவளக்குப்பத்தில் உள்ள சபாநாயகர் இல்லத்தில் நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு எட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துறை இயக்குநர் ராகினி, துணை இயக்குநர் ஆறுமுகம் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள் தானம்பாளையம் பாஜக பிரமுகர் ஞானசேகரன், மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்திபாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதியின் தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், மணி, கணபதி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் ரூபாய் முப்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் செலவில் புதிதாக கட்டுவதற்கான பூமி பூஜையை ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளைநிலை பொறியாளர் ஜோதி மற்றும் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சியின் நிர்வாகிகள் ஏழுமலை, பாரதி, மணி, மீனாட்சி சுந்தரம், ஹரி, சடபாலு, தொகுதியின் நிர்வாகிகள் மல்லிகா, ஊர் முக்கியஸ்தர் சக்தி முருகன், ஊசுடு தொகுதியின் சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இப்பணியானது புதுச்சேரி அரசு வருவாய்த்துறை மூலமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கூட்டம் ஒன்றின் வாயிலாக மூன்று மாதத்தில் பணி நிறைவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அளிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடக பிரிவு மூலமாக ராமநாதபுரத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் எஸ் எஸ் பி பிரவீன்குமார் திரிபாதி தலைமையில் மக்கள் மன்றத்தில் பொதுமக்களின் பல்வேறு குறைகளுக்கு தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காவல் நிலையங்களில் மக்கள் மன்றம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி தலைமையில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. இதில் ஆய்வாளர் செந்தில் கணேஷ் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் அன்பழகன், முத்துக்குமரன் உட்பட காவலர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பொதுமக்கள், வணிகர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவித்தனர். பெரும்பாலான புகார்களுக்கு அங்கேயே தீர்வு காணப்பட்டது. ஒரு சில புகார்களுக்கு தீர்விற்கான காவல் நிலைய அதிகாரிகளுக்கு எஸ் எஸ் பி பிரவீன்குமார் திரிபாதி உத்தரவிட்டார். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சமூக மருத்துவத்துறை சார்பாக காசநோய் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி உலக காசநோய் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சமூக மருத்துவத்துறை சார்பில் ராமச்சந்திரா கல்விக் குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் கல்விக் குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா அவர்களின் வழிகாட்டுதலின்படி காசநோய் விழிப்புணர்வு பேரணி அரியூரில் இன்று நடத்தப்பட்டது. இதில் முதலாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு மருத்துவ மாணவர்கள் காசநோய் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர்.
இந்த விழிப்புணர்வு பேரணியில் பேராசிரியர்கள், இணை மற்றும் உதவி பேராசிரியர்கள், முதுகலை மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரத்னசுவாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சமூக மருத்துவத்துறை தலைவி டாக்டர் பரதலட்சுமி அவர்களின் தலைமையின் கீழ் மருத்துவ பேராசிரியர், மருத்துவ துணை ஆசிரியர்கள், முதுகலை மாணவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் செய்திருந்தனர். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரியில் கண் மருத்துவம் மற்றும் பார்வை பராமரிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரியில் கண் மருத்துவம் மற்றும் பார்வை பராமரிப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கமாக உலக கண் பார்வை கூர்மை தினம் கொண்டாடப்பட்டது. டாக்டர் தமிழ்வாணன் குத்துவிளக்கினை ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆனந்த் வைரவேல் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலைமாமணி விருது பெற்ற டாக்டர் தமிழ்வாணன் ஒளியியல் துறையின் பெருமை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து இணை பேராசிரியர் டாக்டர் ஹன்சிகா ஷா கண்களில் ஒளிவிலகல் குறைபாடு என்பது கண்களில் ஏற்படும் பொதுவான ஒரு பிரச்சனையாகும். இந்த பிரச்சனை இருந்தால் கண்களுக்குள் நுழையும் ஒளிக்கதிர்கள் விழித்திரையின் மீது சரியாக குவியாமல் அதற்கு முன்போ அல்லது பின்போ குவிந்து தெளிவான பார்வையை தடுக்கும் என்பதை பற்றி மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். விழாவின் முடிவில் மாணவி லோகிதா நன்றி உரையாற்றினார். புதுவை திருக்காஞ்சியில் உள்ள ஸ்ரீ காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை ஜவஹர் நகரை சார்ந்த வாகீச சைவ திருத்தொண்டு அடியாளர்கள் காசிக்கு இணையான சேஸ்திரமான திருக்காஞ்சியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி நடத்தினர். இதில் தலைமை அடியாளர் அம்மு என்கின்ற அமிர்தவள்ளி ரவி தலைமையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைவர் வெங்கடேசன் தலைமையில் சந்திரமௌலி உட்பட பலரும் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் போது அடியாளர்களுக்கு கோவில் சார்பாக அறுசுவை உணவுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது. காலை முதல் மாலை வரை நடைபெற்ற முற்றோதல் நிகழ்ச்சியில் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு அடியாளர்களுக்கு கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர்.